மக்கள் தொகையை குறைப்பதற்காக சைனாக்கார அறிமுகப்படுத்தின இந்த மதுபானங்களை தென்னிந்தியாவில் தான் முதல் முறையாக இறக்குமதி செஞ்சுருக்காங்க. தென்னிந்தியாவில் கல்கோலித்திக் ஏரா அப்படிங்கிற நாட்டில் தான் முதல் முறையாக சைனாக்காரங்கிட்டேருந்து இந்த ஸ்லோ பாய்சனை இறக்குமதி செஞ்சுருக்காங்க. இல்லற வாழ்க்கையோட இனிமை உணராமல் இளமையிலேயே மரணம் அடையிறது, வாரம் ஃபுல்லாக உழைக்கிறோம், வாரத்தில் ஒரு நாள் தானே குடிக்கிறோம் அப்படின்னு சொல்கிற பல பேருக்கு சொல்கிறேன், நம்மளை பத்து மாதம் சுமந்து பெற்ற தாயும் சரி, நமக்காகவே பிறந்து வந்த மனைவியும் சரி, வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நமக்காகவே ஓடுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஓய்வுக்காக ஓர ஒதுங்குற ஒயின் ஷாப்பை விட்டுட்டு அவங்க லைஃப்பையே உங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா உங்கள் ஃபேமிலி. அந்த ஃபேமிலி கூட ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எப்படிப்பட்ட மனவலி உடல் வலி இருந்தாலும் பறந்து போயிடுங்க. இது ஒரு ஆயிரம் மதுபானங்களுக்கு சமம். உங்கள் சந்தோஷத்துக்காக நீங்கள் செலவு பண்ணுறதா நினச்சிக்கிட்டு உங்ககிட்ட மதுவை விற்கிறான் பார்த்தீங்களா, அவங்களுக்கும் சேர்த்து நீங்கள் தாங்க சம்பாதிக்கிறீங்க. உங்களோட உழைப்பை கொண்டு போய் அவங்கக்கிட்ட தாங்க கொட்டுறீங்க. கேட்டால் நான் ஃபேமிலிக்காக தான் ஓயாமல் ஓடுறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஓடவும் வேணாம், ஒடுங்கவும் வேணாங்க. எல்லாம் விதி சதின்னு புலம்பிட்டு இருக்காம ஒரு செகண்ட் உங்கள் மதியை கேட்டாலே போதுங்க, நிதி மட்டும் இல்லைங்க, நிம்மதியும் தானாகவே வரும். ஐந்தறிவுடன் படைக்கப்பட்ட விலங்குகள் கூட தன தன்னோட இனத்தை தானே அழிச்சிக்காதுங்க, வேறொரு இனத்தை தான் அழிச்சு சாப்பிடும். கடவுள் நமக்கு ஆறு அறிவு கொடுத்துருக்காரு அப்படின்னா அழிக்கிறதுக்காக இல்லைங்க, அனுபவிக்கிறதுக்காக. கண்டிப்பாக எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. நம்மளோட உடல் அமைப்பு எப்படி வேறு வேறு அமைப்பில் இருக்குதோ அதே மாதிரி தான் நம்மளோட மன அமைப்பும் வேறு வேறு மாதிரி தான் இருக்கும். ஆனால் நான் முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நீங்கள் நினச்சிக்கிற மாதிரி பின் புத்தின்னா கீழ்த்தரமான புத்தி அப்படிலாம் கிடையாதுங்க. பின்னால் நடப்பதை முன்னாலே பெண் கணிப்பவள் அப்படின்றத தான் நம்ம பெண் புத்தி பின் புத்தி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நம்ம தொல்லையாக நினைக்கக்கூடிய இந்த பெண்களுடைய வார்த்தைகள் நம்மளை வீழ வைக்கிறதுக்காக இல்லைங்க, வாழ வைக்கிறதுக்காக தான். ஸோ இந்த ஆல்கஹால் ஃபஸ்ட்டு அஃபெக்ட் பண்ணக்கூடிய பார்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஹியூமனோட பிரெயின் தாங்க. ஸோ முதல்ல போனோடனே பிரெயினில் தான் அதோட வேலையை ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் லங்ஸு, லிவர், கிட்னின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பாதிப்படைய செய்யும். இந்த ஆல்கஹால் நம்ம மூளையில் இருக்கக்கூடிய செரிபலம் அப்படிங்கக்கூடிய சிறுமூளையை தாங்க முதல்ல பாதிக்குது. அடுத்ததாக சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்ற அழைக்கப்படுற மத்திய நரம்பு மண்டலத்தை அதிக அழுத்தம் கொடுத்து பாதிப்படைய செய்யுது. அடுத்ததாக மூளையில் இருக்கக்கூடிய முன்புறனையும் அதாவது ஃப்ரண்டல் கார்டெக்ஸையும் சிதைக்கிறது. ஸோ நாளடைவில் இந்த பாதிப்புகள் பார்த்திங்கன்னா பாடி ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ எந்த ஒரு செயல்லையுமே ஈடுபட முடியாது, எந்த ஒரு ஞாபகங்களும் அந்த பர்சன் வந்து திங்க் பண்ண மாட்டாங்க. ஒன்லி அவங்க வந்து அவங்க பாடி வந்து இன்டேக் பண்ணணும், ஆல்கஹாலை இன்டேக் பண்ணணுன்றதை மட்டும்தான் அடிக்ட் ஆகிறதுக்கு வழிவகுக்குது. பாடி பார்ட்டில் ஃபஸ்ட்டு அஃபெக்ட் பண்ணக்கூடியது கல்லீரல். கல்லீரல்னா லிவரை தான் முதல்ல பாதிப்படைய செய்யுது. சம்டைம்ஸ் இந்த மாதிரி சர்ஜரி பண்ணோம் அப்படின்னாலும் காப்பாற்ற முடியாது. ஸோ எவ்வளோ ஸ்மார்ட்டாக நம்ம திங்க் பண்ணுறோம் பார்த்தீங்களா? நம்ம காசை செலவு பண்ணி நம்ம நோயையும் உற்பத்தி பண்ணிக்கிறோம், நம்ம பாடி பார்ட்ஸையும் நம்ம டேமேஜ் பண்ணிக்கிறோம். அந்த டேமேஜ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கும் எக்கச்சக்க வருமானம் கொண்டு வந்து தரோம். ஸோ நம்மளோட சோகத்துக்கும் சரி நம்மளோட சுகத்துக்கும் சரி கண்டிப்பாக நம்மளோட மனமே காரணமாக இருக்குங்க.
மனசை கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா இந்த பூ உலகத்தில் இருக்கக்கூடிய மொத்த சுகத்தையும் நம்ம அனுபவிக்க முடியுங்க. ஸோ போதையில் பயணம் பாதையில் மரணன்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ இதை தெரிஞ்சுட்டே நம்ம அதை பண்ணக்கூடாது இல்லையா? நான் சும்மா video போடணுங்கிறதுக்காக இந்த video மேக் பண்ணலைங்க. நிஜ வாழ்க்கையில் இங்கே நடந்த ஒரு சம்பவம் என்னை ரொம்ப பாதிச்சது. ஸோ இந்த பாதிப்பை ஒரு வீடியோவாக போடணும், ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த video மேக் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த video பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத இஷ்டப்பட்டு நீங்களே அடுத்தவங்களுக்காக செலவு பண்ணாதீங்க. Thank you.